Siva திருச்சிற்றம்பலம், தில்லை பொன்னம்பலம், தென்னாடுடைய SIVAN ஏ போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பிற்கும் பண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சிவ அடியார்களுக்கும் ஏனைய ஆன்மீக அன்பர்களுக்கும் அடியார்க்கு அடியேன் குமரேசன் ராஜசிம்மனின் பணிவான வணக்கங்கள். நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலுக்கு உங்களையெல்லாம் வரவேற்று மகிழ்கின்றேன். நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ பண்ணிக்கலாம். நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலில் தேவார திருத்தலம், அதற்குரிய வரலாறு அவற்றையெல்லாம் நாம் பார்த்து வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் மற்ற கோவில்களின் வரலாற்றையும் நான் தந்து வருகிறேன். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கவிருக்கும் திருத்தலம்
அருள்மிகு சௌந்தரநாயகி அம்பாள் உடனுறை நந்தீஸ்வரர் திருக்கோவில், NANDIVARAM, செங்கல்பட்டு மாவட்டம்.
இந்த திருக்கோவிலை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்கு போகலாம்.
இந்த ஆலயம் நந்தியம்பெருமான் வழிபட்ட தலம். பல்லவர் கால வழிபாட்டு தலம். பல நூறு வருடங்களையும் கடந்த பிரம்மாண்டமான நாகலிங்க மரம் காணப்படுகிறது. 1000 ஆண்டுகளுக்கும் மேல் பழமையான தலம். மேலும் இந்த ஆலயம் அப்பர் பெருமான் வாக்கில் இடம்பெற்றுள்ள வைப்பு தலமும் ஆகும். இது போன்ற எண்ணற்ற பெருமைகளை உடையது NANDIVARAM நந்தீஸ்வரர் திருக்கோவில். செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரிக்கு அருகில் NANDIVARAM என்று நன்கு அறியப்படும் இந்த நந்தீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ள இடம் பல்லவர் கால வரலாற்று தொடர்பு உடையது. கூடுவாஞ்சேரி பேருந்து நிலையத்தில் இருந்து 5 நிமிட தூரத்தில் அமைந்துள்ளது இந்த நந்தீஸ்வரர் ஆலயம். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று மூன்றிலும் சிறப்பு பெற்றது இந்த நந்தீஸ்வரர் கோவில். நந்திகேச்சுரம் என்ற பெயர் மருவி NANDIVARAM என்று ஆனது. நந்தி வழிபட்ட தலம், பல்லவர் கால வழிபாட்டு தலம். பல்லவர் காலத்தில் இந்த இடம் வாணிப கூடமாகவும் விளங்கியதற்கான சான்றுகள் உள்ளன.
தல வரலாறு. இறைவர் திருப்பெயர் நந்தீஸ்வரர். இறைவியார் திருப்பெயர் சவுந்தர நாயகி. தலமரம் வில்வம். தீர்த்தம் நந்தி தீர்த்தம். தேவார பதிகம் அப்பர் பெருமான். இது ஒரு தேவார வைப்புத்தலம்.
திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த ஆறாம் திருமுறை அடைவு திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். நாடகம் ஆடிட நந்திகேச்சுரம் மாகாளேச்சுரம் நாகேச்சுரம் நாகளேச்சுரம் நன்காண கோடீச்சுரம் கொண்டீச்சுரம் திண்டீச்சுரம் குக்குடேச்சுரம் மக்கீச்சுரம் கூறுங்கால் ஆடகேச்சுரம் அகத்தீச்சுரம் அயனீச்சுரம் அத்தீச்சுரம் சித்தீச்சுரம் தன்காணல் ஈடுதுறை ராமேச்சுரம் என்று என்று ஏத்தி இறைவன் உரை சுரம் பலவும் இயம்புவோமே. இறைவன் உரை சுரம் பலவும் இயம்புவோமே.
வழிபட்டோர் நந்தியம்பெருமான் மற்றும் நந்திவர்ம பல்லவன். பொதுவாகவே நந்தி தேவரின் தரிசனம் நமக்கு பல நன்மைகளை அள்ளித்தரும். கயிலையில் ஈசனுக்கு காவலாக இருக்கும் பூத கணங்களின் தலைவரே இந்த நந்தியம்பெருமான். இவரது அனுமதி பெற்ற பிறகே இந்திரன் முதலான தேவர்கள் சிவபெருமானை தரிசிக்க முடியும். நந்தி தேவருக்கே இத்தனை சிறப்புகள் என்றால் நந்தீஸ்வரர் என்ற பெயரை தன்னிடம் கொண்டுள்ள இந்த ஈசனின் மகிமைகளை நாம் என்னவென்று சொல்வது? தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுத்த வரலாறு நாம் அனைவரும் அறிந்ததே. இந்த அமிர்தத்தை உண்ட தேவர்கள் ஆனந்த கூத்தாடினார்கள். ஆனால் அந்த மகிழ்ச்சியில் தம்மை காப்பாற்றிய சிவபெருமானை வழிபட மறந்துவிட்டார்கள். பிறகு தவறுக்கு வருந்தி தேவர்கள் சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டார்கள். ஈசனும் மகிழ்ச்சி அடைந்து அவர்களை மன்னித்து அவர்களுக்கு அருள் புரிவதற்காக எப்போதும் தன் அருகில் நின்று கொண்டிருக்கும் நந்தியம் பெருமானின் இரண்டு கொம்புகளுக்கும் இடையில் ஆனந்த கூத்தாடினார். அன்றைய தினம் பிரதோஷ தினம். அந்த அற்புதமான காட்சியைக் கண்டு அனைவரும் மகிழ்ந்தார்கள். நந்தி தேவர் தமக்கு கிடைத்த பாக்கியத்திற்கு சந்தோஷம் அடைந்தார். நந்தி தேவரின் கொம்புகளின் இடையே நடனமாடிய அந்த இடத்தில் நந்தியை கௌரவிக்கும் விதமாக நந்தீஸ்வரர் என்ற பெயரில் ஆலயம் அமைய சிவபெருமான் அருள் புரிந்தார்.
ஆகவே நந்தீஸ்வரர் என்ற பெயரில் நந்திவரத்தில் இந்த ஆலயம் அமைந்தது. நந்தீஸ்வரர் என்ற திருநாமம் இந்த ஆலய இறைவனுக்கு வந்ததற்கு இரண்டு காரணங்கள் இருக்கிறது. முதலாவது காரணம், இந்த ஆலயத்தை கட்டிய மூன்றாம் நந்திவர்ம பல்லவனை வைத்து அவரது திருநாமமே இறைவனின் திருப்பெயரானது என்பது வரலாறு. தொண்டை மண்டலத்தில் உள்ள இந்த திருத்தலத்திற்கு தனது ஆட்சி காலத்தில் பல்வேறு திருப்பணிகளை செய்துள்ளார் நந்திவர்மன். இறைவனுக்கு மட்டுமல்லாமல் அவரது பெயரே இந்த ஊருக்கும் இருந்து வந்தது. அந்த பெயரே NANDIVARAM என்று இன்றளவும் அழைக்கப்படுகிறது. மற்றொரு காரணம், ஆதி காலத்தில் நந்திவனம் என்று இந்த பகுதி அழைக்கப்பட்டு வந்தது. தற்போது ஆலயம் அமைந்துள்ள பகுதி பல நூறு ஆண்டுகளுக்கு முன் அடர்ந்த காடாக இருந்தது. இந்த வனப்பகுதியில் ஒரு பெரிய புற்றும் இருந்தது. இங்கு மேய்ச்சலுக்கு வரும் ஒரு பசு இந்த புற்றின் மேல் நின்று தினமும் பால் சொரிந்துவிட்டு செல்லும். பசுவுக்கு சொந்தக்காரர் பசுவின் மடியில் இருந்து கிடைக்கும் பாலின் அளவு தினமும் குறைவதை கண்டுபிடித்தார். மேய்ச்சலுக்கு பசுவை ஓட்டிச் செல்லும் வேலைக்காரனை கூப்பிட்டு விசாரித்தார். அந்த வேலைக்காரன், ஐயா, நான் பாலை திருடவில்லை, எனக்கு வேறு எதுவும் தெரியாது என்றான். அதன் பிறகு சற்று யோசித்த பசுவின் சொந்தக்காரர் பசுவின் மடியில் பால் குறைவதை கண்டறிவதற்காக ஒரு நாள் தானே மேய்ச்சல் பகுதிக்கு சென்றார். மாடுகள் அனைத்தும் புற்கள் அடைந்த பகுதியில் மேய்ந்து கொண்டிருந்தன. தினமும் குறைவான பால் தரும் அந்த பசுவை அந்த கூட்டத்தில் தேடினார். அப்போது அந்த பசு ஏதோ ஒரு புதருக்கு அருகில் நின்று கொண்டிருந்தது. அங்கே போய் அந்த பசு என்ன செய்கிறது என்று பார்த்தார். அங்கே அவர் கண்ட காட்சி அவருக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. தன் மடியை புற்றுக்கு நேராக இருக்கும்படி நின்ற பசு புற்றின் மேல் தானாக பாலை சுரந்தது. பாலை சுரக்கும் போது அந்த பசுவின் முகத்தில் ஒருவித பரவசம் பரவியதை கண்டார் பசுவுக்கு சொந்தக்காரர். பால் சுரந்து முடித்த அந்த பசு மற்ற பசுக்களின் கூட்டத்தில் கலந்தது. ஆனால் தினமும் இப்படி சுரக்கும் பால் எங்கே போகிறது, அந்த அடர்ந்த புற்றில் என்னதான் இருக்கிறது என்பதை உடனே பார்க்க எண்ணி அந்த பசுவின் சொந்தக்காரர் ஒரு கோடாரியை எடுத்துக்கொண்டு அந்த புற்றின் அருகே போய் புதரை வெட்டும் போது உள்ளிருந்த சிவலிங்கம் வெளிப்பட்டது. அப்போது ஒரு அசிரீரி, இங்கே இந்த புற்றில் ஈசன் குடிகொண்டு உள்ளார். நெடுநாளாக இந்த புற்றில் வசித்து வரும் ஈசனுக்குத்தான் உமது பசு பால் சுரந்து வந்தது. இங்கே ஒரு கோயில் எழுப்ப நீ முயற்சி செய் என்றது அந்த குரல். அதன் பிறகு அந்த ஈசனின் தரிசனம் கிடைக்க பெற்றவர் போல் மகிழ்ந்த அந்த பசு மாட்டின் சொந்தக்காரர் புற்று இருந்த அந்த பகுதியை பக்தியுடன் வலம் வந்தார். அப்போது அந்த பகுதியை ஆண்டு வந்த மூன்றாம் நந்திவர்ம பல்லவனிடம் விவரத்தை சொல்ல, இந்த இறைவனுக்கு அங்கே நிரந்தரமாக ஓர் ஆலயம் எழுப்பினார் நந்திவர்மன். அதுவே இந்த NANDIVARAM நந்தீஸ்வரர் திருக்கோவில். சிவபக்தியில் சிறந்து விளங்கியவர் மூன்றாம் நந்திவர்ம பல்லவன். தனது ஆட்சி காலத்தில் தொண்டை மண்டலத்தில் எண்ணற்ற சிவாலயங்களை கட்டி வழிபாடு செய்தவர். இன்றும் சுவாமி மீது வெட்டப்பட்டுள்ள வடு காணப்படுகிறது. இந்த ஆலயம் கிழக்கு நோக்கிய ஆலயம். கோஷ்டத்தில் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா, துர்க்கை போன்ற சன்னதிகள் காணப்படுகின்றது. சுயம்பு மூர்த்தியான ஈசன் சதுர வடிவ பீடத்தில் காட்சியளிக்கிறார். இந்த ஆலயம் சித்தர்கள் பலரும் பூஜித்த தலம். பல ஆண்டுகளுக்கு முன்பு திருஞானகுரு சுவாமிகள் என்னும் ஒரு மகான் பூஜை செய்துள்ளதாக வரலாறு கூறுகிறது. இந்த சித்தரின் பார்வையில் தீட்சண்யம் காணப்பட்டது. இதனால் ஞானத்தை தேடியவர்கள் இவரிடம் வந்தார்கள். அவர்களுக்கு தேவையான அறிவுரைகளை இவர் வழங்கினார். இந்த மகான் மலையாள சுவாமிகள் என்றும் அழைக்கப்பட்டார். சுவாமிகள் இந்த நந்தீஸ்வரர் ஆலயத்திற்காக பல திருப்பணிகளை செய்துள்ளார். இவரது ஜீவ சமாதி கோவிலுக்கு சற்று அருகில் அமைந்துள்ளது. அங்கு இப்போதும் ஆன்மீக அதிர்வுகள் இருப்பதை சித்தர் ஆய்வாளர்கள் உணர்ந்துள்ளார்கள். இந்த நந்தீஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷ கால தரிசனம் மிகவும் விசேஷமானது. மேலும் நின்ற திருக்கோலத்தில் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை அருள் புரிகிறார்கள். வல்ல கணபதி, வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் சன்னதிகள், நவக்கிரகங்கள் போன்ற சன்னதிகள் காணப்படுகிறது. நடராஜர் சபையும் இங்கு உள்ளது. இவருக்கு விசேஷமான ஆராதனைகள் நடக்கின்றன. சித்திரை திருவோணம், ஆனி உத்திரம், ஆவணி பௌர்ணமி, புரட்டாசி பௌர்ணமி, மார்கழி திருவாதிரை, மாசி மகம் போன்ற தினங்களில் அபிஷேகங்கள் இவருக்கு உண்டு. தெற்கு பார்த்தவாறு சௌந்தர நாயகி அம்பாள் பெயருக்கு ஏற்றாற்போல் அழகான வடிவம் கொண்டு வழிபடும் பக்தர்கள் அனைவருக்கும் அருள்பாலிக்கிறார். பைரவர், வீரபத்திரர், சூரிய பகவான் போன்ற சன்னதிகள் காணப்படுகிறது. இந்த ஆலயம் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் தாம்பரம், பெருங்களத்தூர் மற்றும் ஊரப்பாக்கம் ஆகிய இடங்களை கடந்தவுடன் பிரதான சாலையில் வரும் ஊர் NANDIVARAM. Guduvancheri பேருந்து நிலையத்தின் அருகில் இருந்து 5 நிமிடம் நடந்து சென்றால் நந்தீஸ்வரர் கோவிலை அடையலாம் என்ற கருத்துடன் நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்ற வேண்டுகோளுடன் இந்த பதிவினை நாம் நிறைவு செய்து கொள்வோம்.
திருச்சிற்றம்பலம்.
சிவ அடியார்களே, என்னை ஆன்மீக அன்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கெல்லாம் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் வேறு ஒரு திருத்தலத்தின் வரலாற்றுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.